நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நம்ம மிக சிறப்புகளை அடையணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த தடையும் இருக்கக்கூடாது. அப்ப தடை நீக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர். இந்த விநாயகரை உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு வாங்க. திங்கட்கிழமையில போங்க. திங்கட்கிழமையில போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஏழு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு விநாயகர் படத்தை தனியா எடுத்து வச்சு அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி அதுல ஒரு ஏலக்காய் போட்டு உங்களுக்கு என்ன தடை இருக்கோ, திருமண தடையா, கல்வி தடையா, வேலை வாய்ப்புல தடையா, அல்லது தொழில் தடையா, பண வரவுல தடையா, என்ன தடை அப்படிங்கிறத தெளிவா மனசுல கொண்டு வந்துட்டு அந்த தடை நீங்கின மாதிரி மனசுல உருவகப்படுத்திட்டு அந்த ஒரு தீபம் ஏற்றி உட்கார்ந்து ஒரு தியான நிலையில மனசை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா இந்த தடைகளை தகர்க்கக்கூடியது தெய்வ வழிபாடா இருந்தாலுமே அதை வந்து முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு, ஒரு மனநிலை நமக்குள்ளதான் இருக்கு. அப்ப உன் வாழ்க்கை உன் கையில். நம்ம வாழ்க்கையில உள்ள தடைகளை நீக்குவதற்கு இது போன்ற வழிபாடுகளை பண்ணும் பொழுது நம்ம மனசுல ஒரு தெளிவும் இருக்கணும். அப்போ இது போன்று ஒரு தீபம் ஏற்றி ஒரு ஏலக்காய் போட்டு உங்க மன குறைகளை அது தெளிவடைந்த மாதிரி உருவகப்படுத்திடுங்க. அடுத்த நாள் இதே போல விநாயகருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம், ஒரு ஏலக்காய், அந்த ஏலக்காயை அப்படியே சேகரிச்சுக்கிட்டே வாங்க. ஏழு நாட்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றணும். அப்ப உங்களுக்கு ஏழு ஏலக்காய் கிடைக்கும். அந்த ஏழு ஏலக்காயும் ஒரு ஓடுற நீர்நிலையில விட்டுறணும். விட்டுட்டு திரும்பவும் நீங்க ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணீங்க இல்லைங்களா, அந்த விநாயகர் கோவில்ல திரும்பவும் நீங்க போயிட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த விநாயகரை இருபத்தி ஓரு முறை சுற்றி வந்து உங்க மனசுல உள்ள நல் பிரார்த்தனை நிறைவேறின மாதிரி நினைச்சிட்டு அந்த விநாயகருக்கு நன்றிகள் கோடி கோடி அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்திட்டு வாங்க. வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லி பழகுங்க. உங்களுக்கு உதவுறவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. இதுல ஈகோ பார்க்காதீங்க. அவங்க கிட்ட நம்ம நன்றி சொன்னா அவங்க ரொம்ப பெருமை அடைஞ்சிருவாங்களோ, நம்மளை பத்தி மட்டமா நினைச்சுக்கோ, இந்த மாதிரி நினைக்காதீங்க. எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிற அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நன்றி சொல்லி பழகுங்க. கூடுதலா இந்த வழிபாட்டை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எந்த தடை இருந்தாலுமே நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. நற்பவி. வாழ்த்துக்கள்.